எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன சாதம் பார்க்க போறோம்னா, ரொம்ப ஈஸியா எல்லாரும் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு சாதம். பருப்பு வறுத்து தானே சாதம் பொடிச்சு நம்ம சாப்பிட்டுருக்கோம். ஆனா இது பருப்பு இல்லாம பொட்டுக்கடலை வறுத்து பொடி பண்ணி ஒரு சாதம் ரெடி பண்ணிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருள் வந்து 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, புளி கொஞ்சமா எடுத்துக்கோங்க, பூண்டு 1, காஷ்மீர் மிளகாய். இது எதுக்குன்னா ஃபிளேவருக்காகவும் காரம் இல்லாம குழந்தைங்களுக்கு சாப்பிடறதுக்காகவும். நீங்க பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தா வரமிளகா எடுத்துக்கோங்க. இப்ப இது எல்லாத்தையும் வறுத்து பொடிக்கணும். தேவையானது பார்த்துட்டோம். இப்ப செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்ப அடுப்பை பத்த வச்சுட்டு சட்டி வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமா வறுத்துக்கோங்க. கருக்க வறுத்துறாதீங்க. பொட்டுக்கடலை சீக்கிரம் வறுபடக்கூடியது. அதனால முதல்ல அதை முதல்ல வறுத்துக்கோங்க. வறுத்ததெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா மைய பொடிச்சிருங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். கருவேப்பிலை, கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகா பாதி போதும், போட்டு தாளிச்சு இறக்கிக்கோங்க. இப்போ தாளிச்சு வச்சு இறக்கிடலாம். இப்போ 1 கப் சாதம் போட்டு பொடிச்சு வச்சிருக்க பொடியும் தேவையான உப்பும் போட்டு கிளறிக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், எப்போதுமே மொத்த சாதமும் பொடியும் போட்டு கிளறாதீங்க. அப்புறம் அங்கங்க உப்பு பொடி இதெல்லாம் கலந்துருக்க மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் 1 கப்பு சாதம் போட்டு கொஞ்சம் பொடி போட்டு கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே 1 கப் சாதம் போட்டு மீதி இருக்க எல்லா பொடியும் போட்டு கிளறினீங்கன்னா கரெக்டா அந்த பதம் வந்துடும். இது வந்து கொஞ்சம் வாசனைக்காகவும் தாங்க இந்த மிளகு தூள் போடுறோம். கொஞ்சம் காரமாகவும் கிறிஸ்பியாகவும் நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு என்ன காம்பினேஷனாக தொட்டு சாப்பிடலான்னா வத்தல், அப்பளம் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சாதாரணமாகவே பருப்பு சாதத்துக்குலாம் எப்படி இருக்குமோ அதே தாங்க இருக்கும். இந்த மாதிரி வத்தலுங்க வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பருப்பு சாதத்தை விட ரொம்ப டேஸ்டா இருக்கும். எண்ணெய் தாளிக்கிறப்ப தேங்காய் எண்ணெயில தாளிங்க, அப்பதான் டேஸ்டா இருக்கும். ஓகே பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.